அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் 2026ஆம் ஆண்டு எப்படி அமையப் போகிறது? அடுத்த 365 நாட்களில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் குருவினுடைய உச்ச பெயர்ச்சி, சனியினுடைய முழுமையான மாறுதல் என கிரகநிலைகளில் ஏற்படும் அதிரடியான மாறுதல் மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றம் நவ கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக இதுவரை இல்லாத அளவிற்கு மிக சிறப்பான நல்ல பல யோக வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய ஆண்டாக நிச்சயமாக இந்த 2026ஆம் ஆண்டு அமைய போகிறது. ஏனென்றால் இதுவரை 4-5 கிரகநிலைகள் ஒரு வருடத்தில் உச்சபலம் பெற்று வலம் வரும். ஆனால் இந்த வருடத்தில் 6 கிரகநிலைகள் உச்சபலம் பெறும் ஆண்டாக பார்க்கப்படுகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த வேலை உறுதியாகவே திடீர் கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் செவ்வாய், சுக்கிரன், சூரியன், புதன், சந்திரன் மற்றும் குரு என 6 கிரகநிலைகள் உச்சபலம் பெறப்போகும் அற்புதமான ஆண்டாக இந்த வருடம் அமைய போவதால் நினைப்பதை விட பல நல்ல வாய்ப்புகள் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் உயர்வையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மகிழ்ச்சியை அள்ளித்தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த வருடத்தை மாற்றி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் பெரும்பாலும் ராசியின் அதிபதியான புதன் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் அள்ளி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வந்தாலும் சாதகமான மற்ற அமைப்பிற்கு சென்றாலும் கூட மிக சிறப்பான வகையில் வளர்ச்சி காணக்கூடிய நல்ல மாறுதலை மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுப்பார். எவ்வளவு பெரிய காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று பல நிகழ்வுகள் இருந்தாலும் அவற்றை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சூழலும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான புதன் மட்டுமல்ல, இந்த வேளையில் சூரியன், சுக்கிரன் மற்றும் சந்திரன் என இந்த 3 கிரகநிலைகளும் ராசியின் அதிபதியான புதனும் இணைந்து இந்த வருடத்தில் 12 இடங்களிலுமே மாறி மாறி வலம் வரப் போகின்றன. 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வருவதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் உச்சபலம் பெறும் போதும் ஆட்சி பலம் பெறும் போதும் நிறைந்த மாறுதலை இந்த கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கும். அந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் தொழில், வியாபாரம் என அனைத்திலும் பொருளாதார ரீதியான வளர்ச்சி காண்பதோடு மட்டுமல்லாது திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான முன்னேற்றத்தையும் அபரிவிதமான வளர்ச்சியையும் காணக்கூடிய அற்புதமான ஆண்டாக நிச்சயமாக 2026ஆம் ஆண்டு அமைவதற்கான முதன்மையான யோகம் உறுதியாகவே உண்டு. எனவே இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்கள் சற்று விழிப்புணர்வுடன் பயன்படுத்தி கொண்டால் நினைப்பதை விட மிக பெரிய அளவில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே நிறைவாக கிடைக்கும் தருணமாக அமைந்திருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக வலுவாக முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருடத்தின் துவக்கத்தில் ஜென்மராசியில் வக்ரத்தில் வலம் வருகிறார். மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று ஜூன் மாதத்தில் முழுமையாக ஜென்மத்தை விட்டு விலகி தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் நுழைகிறாருங்க. குரு பகவான் தனஸ்தானத்தில் அதீத உச்சபலம் பெற்று அமரும் ஆண்டாக பார்க்கப்படுவதால் மிக பெரிய அளவிலான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த முதன்மையான ராசி என்று சொன்னால் அது நிச்சயமாக மிதுன ராசிதான். வருடத்தின் முற்பகுதியை விட பிற்பகுதியில் அமோகமான யோக வாய்ப்புகளும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பங்களும் எளிதில் கிடைக்க இருப்பதால் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் தனலாபத்தை பெருக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. வருமானம் தட்டுப்பாடு இல்லாமல் வருமான உயர்வை சந்திக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். புதிய தொழில் துவங்குதல், தொழிலை மேம்படுத்துதல், தொழில் ரீதியாக அதிரடியான வாய்ப்புகளை உருவாக்குதல் என அனைத்து காரியங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூடுகிறது. பல்வேறு வகையான பிரச்சனைகளை திறன்படவும் சிறப்பாகவும் கையாளுவதால் பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய தன்மைக்கு ஏற்றவாறு பல அதிரடியான மாற்றங்களை மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். நவ கிரக நிலைகளிலே குரு பகவானின் அமைப்பு அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கும் ஆண்டாக இந்த ஆண்டை மாற்றி கொடுக்க போகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல நல்ல சுப நிகழ்வுகள் உறுதியாகவே கைகூடும். பொருளாதார ரீதியாக வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. தொட்ட காரியம் அனைத்தும் துலங்கும். சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் அதை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கிடைப்பதால் உத்தியோகம் தொழில் ரீதியாக நிரந்தர வருவாயை பெறக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பமும் உண்டு. குரு பகவான் மட்டும் இதை உறுதிப்படுத்தவில்லை, சனி பகவானும் திருக்கணிதத்தின்படி முழுமையாக 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தில் வலம் வரும் ஆண்டாக மாற்றுகிறார். வாக்கியத்தின்படி பார்த்தாலும் மார்ச் 29ஆம் தேதி முதல் சனி மிக வலுவாக தொழில் ஸ்தானத்தில் அமர்கிறாருங்க. தொழில்துறை வளர்ச்சி காணக்கூடிய வகையில் அமோகமான ஆண்டாக இந்த 2026 மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அமைகிறது. தொழில் துவங்க வேண்டும், எப்படி துவங்குவது, அதற்கான மூலதனம் என்ன என்று தெரியாமல் குழம்பிக் கொண்டிருந்த சூழலில் அனைத்துமே உங்களை தேடி எளிதில் வரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் சனி பகவான் சிறப்பாக உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. எனவே அந்த சந்தர்ப்பத்தை சரியான முறையில் நுணுக்கமாக பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சியும் எதிர்காலத்தை பற்றி மிக சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உங்களுக்கு அற்புதமாக கைகூடும். இழுபறியாக இருக்கக்கூடிய உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது. எதை செய்தாலும் அதை பிரம்மாண்டத்துடன் செய்வதோடு மட்டுமல்லாது மிக அற்புதமான வளர்ச்சியை காணும் சிறப்பான தருணமாக இந்த வேளை மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்தின் இறுதியில் நவம்பர் மாதத்தின் இறுதியில் அஷ்டமத்தில் நுழைகிறார் ராகு. அதே போன்று தனஸ்தானத்தில் நுழைகிறாருங்க கேது. இந்த வருடத்தின் இறுதியில்தான் ராகு கேது பயிற்சி நடைபெறுகிறது. ஆனால் இந்த வருடம் முழுவதும் பெரும்பாலும் ராகு 9ஆம் இடத்திலும் கேது வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்திலும் வலம் வருவதால் நிழல் கிரகமான ராகு கேதுவின் அமைப்பால் உறுதியாகவே தொட்ட காரியம் அனைத்தும் வெற்றிகரமாக அமையும். அஷ்டமத்தை நோக்கி ராகு அமருவதால் இந்த வேளையில் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்தவிதமான பணிகளையும் மேற்கொள்ளாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை ராகு உருவாக்கி கொடுக்கிறாருங்க. ராகுவை போல் கொடுப்பாரில்லை என்று சொல்லக்கூடிய வகையில் அஷ்டமத்திற்குள் அமர்வதற்கு முன் பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளையும் அதிரடியான வளர்ச்சியையும் இந்த வேளையில் அள்ளி கொடுக்க போகிறார். மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 2026ஆம் ஆண்டு ஒரு பொற்காலமாக ராகுவின் சஞ்சார அமைப்பு மாற்றிக் கொடுக்க போகிறது. அதே போன்று மோட்சக்காரகரான கேது வெற்றிக்கே உரித்தான மூன்றில் இருப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாக வெற்றி கிட்டும். நெருக்கடிகளையும் சிரமங்களையும் முழுமையாக களைந்து முன்னேற்றத்தை உருவாக்கும் தருணமாக அமைந்திருக்கிறது. இதைவிட மிக வலுவாக மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் உச்சபலம் பெறும் ஆண்டாக பார்க்கப்படுகிறது. வருடத்தின் துவக்கத்திலேயே மிக வலுவாக உச்சபலம் பெற போகிறாருங்க. 2 வருடத்திற்கு ஒரு முறை உச்சபலம் பெறும் செவ்வாயின் அமைப்பு இந்த வருடத்தின் துவக்கத்திலே உச்சபலம் பெறுவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல பொக்கிஷம் நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதால் நெருக்கடிகளும் சிரமங்களும் நிச்சயமாக விலகும். பல நல்ல சுபகாரியங்களை விரைவாகவும் துரிதமாகவும் மேற்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக செவ்வாயின் அமைப்பால் உண்டு. செவ்வாய் மிக சிறப்பான மாறுதலை இந்த வருடத்தில் ஏற்படுத்தி கொடுப்பதால் புதிய அசையும் அசையா சொத்துக்களை உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் தங்களுடைய பேரில் வாங்கக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது.